டெய்லி எபிசோட்ஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
Episode 153. ருத்ரன் குழந்தை என்று சொன்னதும் அனன்யா தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் கோபத்தில் அவன் சட்டை காலரை பிடித்து கதறி அழ ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்த ருத்ரன் மிகவும் வேதனை அடைந்தான். அனன்யா கோபத்தில் மீண்டும் முகத்தை திருப்பிக் கொண்டு நிற்க ருத்ரன் அவளின் கண்ணீரை துடைக்க கையை நீட்டினான். ஆனால் காற்றில் உயர்ந்த தன் கையை வலுக்கட்டாயமாக அடக்கிக் கொண்டான். அனன்யா அதன் பிறகு எதுவும் பேசாமல் கதவை நோக்கி நகர உடனே ருத்ரன் அவளை தடுக்கும் விதமாக அவளின் கையை பிடித்தான். அதை உணர்ந்த அனன்யா வேகமாக அவனின் கையை உதறிவிட்டு அலட்சியமான முகபாவனையுடன், என்ன தொடாதீங்க, நீங்க தொடுறதுக்கு நான் கொஞ்சமும் தகுதி இல்லாதவ என்றாள். ருத்ரன் அவள் சொன்னதைக் கேட்டு அமைதி இழந்தான். அவளுக்கு புரிய வைக்கும் விதமாக, அப்படி இல்ல பொண்டாட்டி, நான் சொல்றத கேளு என்று சொல்லி அவளின் கையை மீண்டும் பிடிக்க முயல அனன்யா அவனை தடுத்து நிறுத்தி, இல்ல, நீங்க எதுவும் என்கிட்ட பேச வேணாம், என்கிட்ட ஏற்கனவே நிறைய பேசிட்டீங்க, இன்னும் ஏதாவது பழி போட வேண்டியிருக்கா? அப்படி ஏதாவது இருந்தாலும் அதை கேட்க எனக்கு விருப்பம் இல்ல. நான் சொல்ல வந்தத முழுசா சொல்ல கூட எனக்கு வாய்ப்பு கொடுக்காம முகத்தை திருப்பிட்டீங்க. ஒரு தடவை கூட என் காதல் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, அப்படிதானே என்று கேட்டாள். அவளின் கேள்வியால் ருத்ரன் உள்ளுக்குள் உடைந்து கொண்டிருந்தான். ஆனால் இந்த நேரத்தில் அவனால் தன் உணர்வுகளை வெளிப்படுத்த முடியவில்லை. ஏனெனில் இந்த நேரத்தில் அவனுக்கு அனன்யாவை கவனித்துக் கொள்வதுதான் முக்கியம். அத்துடன் அவளை அமைதிப்படுத்துவதும் முக்கியம் என்று தோன்றியது. அவளின் ஆக்ரோஷமான நடவடிக்கை அவளுடைய உயிருக்கு ஆபத்தாக மாறாதபடி நடந்து கொள்வது முக்கியம் என்று நினைத்தான். இதை பற்றியெல்லாம் யோசித்த ருத்ரன் அவளுக்கு விளக்கம் சொல்ல முயலும் விதமாக ஒரு அடி முன்னேறி நடந்து வந்து, இல்ல பொண்டாட்டி, அது அப்படி இல்ல, எல்லாமே என்னோட தப்புதான், எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளு, நான் ஏதோ கோவத்துல என்று அவன் பேசி முடிப்பதற்குள் அனன்யா அவனை இடைமறித்து விரக்தியான குரலில், ஆமா, நடந்த எல்லாத்துக்கும் உங்க முட்டாள்தனமான கோபந்தான் காரணம். அந்த கண்மூடித்தனமான கோபந்தான் எதையும் யோசிக்காம முடிவெடுக்க வச்சு இந்த நிலைமையில வந்து நிக்குது என்று சொல்லிவிட்டு கைகளை மடக்கி அவனது கண்களை பார்த்தவள், அப்படி இல்லனா என்ன தப்புன்னு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. நீங்க ஆரம்பத்துல இருந்தே என்னை பத்தி, என்னோட கேரக்டர் பத்தி, சில சமயம் என்னோட கடந்த காலத்தை பத்தி, சில சமயம் என்னோட காதல பத்தி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. நம்ம முதல் கல்யாண நாள்ல என்ன சொன்னீங்க? பல கலர் ரோஜாவை கையில கொடுத்து பல ப்ராமிஸ் பண்ணீங்க. ஆனா உங்க ப்ராமிஸ் எல்லாமே பொய்யா போச்சுல்ல என்று சொன்னவள் உரத்த குரலில், என்ன உரிமையில என்னை இங்க அழைச்சிட்டு வந்தீங்க? அதுவும் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாதப்போ எதுக்காக நீங்க இவ்ளோ அக்கறையா உங்களை காட்டிக்கணும் என்று கேட்டவள் பிறகு தன் வயிற்றில் கை வைத்து என்னோட குழந்தைக்கும் உங்களுக்கும் எந்த உரிமையும் இல்லைன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குழந்தைக்கு நீங்க யாரோ என்று சொல்லிவிட்டு கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டு கண்களை மூடினாள். இவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த கண்ணீர் துளிகள் அவள் கோபத்தில் வெடித்துச் சிதறியதும் வெளியில் வர ஆரம்பித்தது. ருத்ரனிடம் அவள் எவ்வளவு கோபமாக பேசியிருந்தாலும் அது அனன்யாவிற்கும் வலியை உண்டாக்கியது. மேலும் ருத்ரனின் கண்களிலிருந்த வலியை அவளால் தெளிவாக பார்க்க முடிந்தது. அவனுக்கு வலி கொடுத்த வார்த்தைகள் அவளுக்கும் வலியை கொடுத்தது. அதனாலே தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அழ ஆரம்பித்தாள். அவள் வார்த்தைகளிலிருந்த உண்மை ருத்ரனை நடுங்க வைத்தது. ஏனெனில் அவனோடு ஒப்பிடும்போது அனன்யாவை விட அவன் அனுபவித்த வலி மிகவும் குறைவாக தோன்றியது. அவன் எந்த அளவிற்கு அனன்யாவை நேசித்தானோ அதைவிட அதிகமான ஒரு வலியை அவளுக்கு கொடுத்திருந்தான். அது எத்தனை மன்னிப்பு கேட்டாலும் சரியாகாத ஒன்று. அதனால்தான் காதலை மட்டும் பார்த்த அவளின் கண்களில் இன்று வெறுப்பையும் சேர்த்து பார்க்கிறான். அனன்யாவிற்கு ருத்ரனை புறக்கணிப்பது அவ்வளவு சுலபமாக இல்லை. அதனாலே கோபத்தில் தன் மனதில் உள்ளதை சொல்லிவிட்டு வேகமாக அங்கிருந்து கிளம்பினாள். ஆனால் அவள் கதவுக்கு அருகில் வந்தவுடன் ருத்ரன் திடீரென அவள் கையை பின்னாலிருந்து பிடித்து அவனை நோக்கி இழுத்து ஒரே நொடியில் அவளை கையில் ஏந்திக் கொண்டு மீண்டும் படுக்கையை நோக்கி நடந்தான். அதைக் கண்ட அனன்யா கண்ணீருடன் கத்தி கலாட்டா செய்து ருத்ரனை தள்ளிவிட முயன்றவள், என்ன விடுங்க, என்ன விடுங்க, நீங்க என் மேல எந்த உரிமையையும் திணிக்க முடியாது, உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல, நீங்க தான் டிவோர்ஸ் கேட்டீங்க, நீங்க தான் என்ன விட்டு போனீங்க, இப்ப என்ன திடீர்னு பொண்டாட்டின்னு குழந்தைன்னு திரும்பி வந்திருக்கீங்க என்று கத்தினாள். ஆனால் ருத்ரன் எதையும் காதில் வாங்காமல் அவளை படுக்கைக்கு அழைத்துச் சென்று வசதியாக உட்கார வைத்தான். அனன்யா மீண்டும் அவனிடமிருந்து விலகிப் போக முயற்சித்தாள். இதைக் கண்ட ருத்ரன் வேகமாக அவளை கட்டிலில் படுக்க வைத்து அவளது இரு கைகளையும் இறுக்கமாக பிடித்துக் கொண்டு அவனும் அவள் மேல் மென்மையாக படர்ந்தான். பின்னர் படுக்கைக்கு அருகில் கிடந்த ரிமோட் மூலம் அறையிலிருந்த அனைத்து விளக்குகளையும் அணைத்தான். நைட் லாம்ப் தவிர அந்த அறையிலிருந்த அனைத்து விளக்குகளும் அணைந்து இருண்டு காணப்பட்டது. ருத்ரன் திடீரென இப்படிச் செய்ததும் அனன்யாவிற்கு ஒரு கணம் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அவளது கண்கள் ருத்ரனின் கண்களை நெருக்கமாக சந்தித்ததும் அவளது இதயம் பலமாக துடிக்க ஆரம்பித்தது. அந்த நொடியில் இருவருக்குள்ளும் உணர்ந்த காதல் உணர்வு தாக்கத்தினால் ஒரு நொடி அனைத்தையும் மறந்துவிட்டார்கள். ஆனால் அடுத்த கணம் அனன்யா தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு கீழும் மேலுமாக பார்த்தாள். அப்போது ருத்ரனின் கால்கள் தன் கால்களை பிடித்துக் கொண்டிருப்பதையும் தன் கைகள் அவன் வசம் இருப்பதையும் பார்த்தாள். இதனால் கோபமான அனன்யா நெளிந்து கொண்டே, என்ன செய்றீங்க, என்ன விடுங்க, பிளீஸ் என்ன விடுங்க என்று சினுங்கினாள். அவள் சிரமப்படுவதை பார்த்த ருத்ரன் வேகமாக முன்னால் நகர்ந்து அவளை அமைதிப்படுத்த அவள் நெற்றியோடு தன் நெற்றியை வைத்து, பொண்டாட்டி என்றான். அவனுடைய இந்த ஒரு வார்த்தை போதும் அனன்யாவை அமைதியாக உணர வைப்பதற்கு. அவன் குரலிலிருந்த மந்திரம் அவன் நினைத்தது போலவே வேலை செய்தது. அனன்யா அமைதியாகிவிட்டதை பார்த்த ருத்ரன் மேலும் அவளிடம், கொஞ்சம் அமைதியா இரு பொண்டாட்டி, நீ என் மேல ரொம்ப கோவமா இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் ரொம்ப பெரிய தப்பு செஞ்சிருக்கேன். அதுக்காக மன்னிப்பு கேட்கிற உரிமைய கூட நான் இழந்துட்டேன்னு தெரியும். ஆனாலும் நான் மன்னிப்பு கேட்க விரும்புறேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பொண்டாட்டி. உன்னோட எல்லா கம்ப்ளைண்ட்ஸையும் நான் ஏத்துக்கிறேன். ஏன் உன்னோட வெறுப்பையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு மட்டும் சொல்லாத. இவ்ளோ நாள் நீ இல்லாம நான் எப்படி வாழ்ந்தேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நரக வாழ்க்கை வாழ்ந்தத நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆனா தயவு செஞ்சு என்ன உன்கிட்ட இருந்து பிரிச்சிராத. இந்த ருத்ரனால நீ இல்லாம ஒரு நாள் கூட வாழ முடியாது. ப்ளீஸ் பொண்டாட்டி, ப்ளீஸ் என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிரு என்று அனன்யா தன்னுள் உணரும் அளவுக்கு அவனுடைய வார்த்தைகளில் அழுத்தம் இருந்தது. ருத்ரனின் கண்களிலிருந்து வழிந்த கண்ணீர் அனன்யாவின் மூடிய இமைகளில் விழுந்து அவளுடைய கண்ணீருடன் கலந்து ஒன்றாக வழிந்து கொண்டிருந்தது. அவர்களின் கண்ணீரை கூட துடைக்க முடியாத அளவுக்கு வலியும் வேதனையும் இருவருக்குள்ளும் இருந்தது. ஒருவரையொருவர் கட்டிப்பிடித்துக் கொண்டிருந்த தருணம் இருவரின் ஆதரவையும் ஆறுதலையும் ஒருவருக்கொருவர் பரிமாறிக் கொண்டிருந்தனர். இப்படியே மௌனமாக சில நிமிடங்கள் கழிந்தன. அப்போது திடீரென கதவு தட்டும் சத்தம் கேட்ட பிறகுதான் இருவருக்குமே சுய நினைவு வந்தது. ருத்ரன் அனன்யாவிடமிருந்து விலகி கதவை நோக்கி திரும்பி பார்த்தான். அதே நேரம் அனன்யா தன் கண்ணீர் நிறைந்த கண்களை திறந்து ருத்ரனை பார்த்து, காதல்ல மன்னிப்பிருக்க கூடாது, நம்பிக்கைதான் இருக்கணும் என்று சொன்னாள். அனன்யா இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ருத்ரனிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொள்ள ருத்ரன் அவளையே பார்த்துக் கொண்டிருந்தான். அனன்யா சொன்னது உண்மைதான். ஆனால் அது அனன்யாவின் பார்வையில் மட்டுமே. ஏனெனில் ருத்ரன் அவளிடம் என்ன கேள்வி கேட்டிருந்தாலும் அது அவனுடைய கோபத்தின் வெளிப்பாடு மட்டுமே. அவன் அனன்யாவை இப்போது முழுமையாக நம்பினான். தன்னைத்தான் அவன் நம்பவில்லை. ருத்ரன் இதை பற்றி மீண்டும் யோசித்துக் கொண்டிருந்த போது மீண்டும் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. உடனே ருத்ரன் மெதுவாக அனன்யாவிடமிருந்து விலகி அறையின் விளக்கை ரிமோட் மூலம் ஆன் செய்துவிட்டு கமன் என்று சொன்னதும் ஒரு நர்ஸ் கையில் மருந்துடன் உள்ளே நடந்து வந்தார். அதை பார்த்த ருத்ரன் தன் நெற்றியில் கை வைத்து தன்னை நிதானப்படுத்திக் கொண்டவன் இதுவரை அவனிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டிருந்த அனன்யா தன்னை பார்ப்பதை பார்த்தான். அதை பார்த்த ருத்ரன் மெதுவாக அவள் பக்கம் சாய்ந்து, ஏ பொண்டாட்டி, நான் உன்னை எப்பவும் நம்புனேண்டி. ஆனா என்னாலதான் என்ன நம்ப முடியல. உன்னோட கோபம் அவ்ளோ சீக்கிரம் விட்டு போகாதுன்னு எனக்கு தெரியுது. எப்படியும் அது சரியாக ரொம்ப நாள் எடுக்கும். ஆனா இனி எவ்ளோ கஷ்டம் வந்தாலும் நான் உன்னை விடமாட்டேன். அது நான் உனக்கு கொடுத்த ப்ராமிஸ். அதை என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் காப்பாத்துவேன் என்று சொல்லிவிட்டு சாப்பாடு இருந்த தட்டை கையில் எடுத்து, முதல்ல இத சாப்பிடு பொண்டாட்டி. என் மேல இருக்கிற கோவத்துல உன்னையும் குழந்தையையும் தண்டிச்சுக்காத. அத பாக்குற சக்தி எனக்கு இல்ல, ப்ளீஸ் என்றான். அனன்யா அவன் சொன்னதைக் கேட்டு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க ருத்ரன் தன் கையை நீட்டி அவளது தலையை தன் மார்பில் அழுத்தி பின்னர் எதையோ கண்மூடி யோசித்தவன் தன் கை முஷ்டியை இறுக்கி அனன்யாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அவன் கிளம்பும் காலடி சத்தம் கேட்டு அனன்யா மீண்டும் தன் மூடிய கண்களை திறந்து ருத்ரன் வெளியில் செல்வதை மௌனமாக பார்க்க ஆரம்பித்தாள். இருவரின் இதயத்தில் எழுந்த வலி, அவர்களின் அன்பிலும் நம்பிக்கையிலும் ஏற்பட்ட விரிசல் ஏதோ அறியாமையில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் காரணமாக அமைந்தது. தன் மனக்கசப்பிலிருந்து மீண்டு காதலுக்கான பயணத்தை தொடங்குவது ருத்ரனுக்கு அவ்வளவு சுலபமாக இருக்கப் போவதில்லை. ஆனால் அனன்யாவின் அன்பையும் நம்பிக்கையையும் மீண்டும் வெல்வேன் என்று அவன் மனதிற்குள் சபதம் எடுத்திருக்கிறான். ருத்ரன் வெளியேறியதும் தன் உணர்வுகளுக்குள் சிக்கித் தவித்த அனன்யா குழந்தைக்காக சாப்பிட ஆரம்பித்தாள். அதன் பிறகு வந்திருந்த நர்ஸ் அவளுக்கு டாக்டர் பரிந்துரைத்த அனைத்து மருந்துகளையும் கொடுத்தார். ருத்ரன் மீண்டும் அறைக்குள் வரும்போது அனன்யா தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை தொந்தரவு செய்யாமல் மெதுவாக படுக்கைக்கு அருகில் வந்தவன் அங்கே காலியாக இருந்த தட்டை திரும்பிப் பார்த்தான். இதை பார்த்ததும் ருத்ரன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். குறைந்தபட்சம் அனன்யா தன் குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக இறங்கி வந்தது அவனுக்கு நிம்மதியை கொடுத்தது. கடந்த காலத்தில் அனன்யாவின் பயணம் எளிதானது அல்ல என்பதை ருத்ரன் அறிந்திருந்தான். பிறக்காமல் கருவில் இறந்து போன குழந்தையால் வந்த மன அழுத்தத்தை அவள் கடந்து வந்ததும் எளிதல்ல என்று உணர்ந்தான். இதை பற்றியெல்லாம் யோசித்துப் பார்த்தவன் அனன்யா அருகில் அமர்ந்து அவளின் தலையை வருடிக் கொடுத்தபடி, சாரி பொண்டாட்டி, என்னோட தப்பால மட்டும்தான் நீ இதையெல்லாம் தனியா ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது. ஆனா இனிமே அப்படி எதுவும் நடக்காது. உன்னோட ஒவ்வொரு அசைவுலையும் நான் உறுதுணையா இருப்பேன். எப்பவும் உன்னோட இருப்பேன், ப்ராமிஸ் என்று சொல்லிக்கொண்டே அவள் முகத்திற்கு அருகில் சென்றவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டான். அனன்யா அவளின் உதடுகளில் அவனின் ஸ்பரிசத்தை உணர்ந்தவுடன் அவளையும் மீறி அவள் கண்களின் ஓரத்தில் ஒரு துளி கண்ணீர் வழிந்தது. ருத்ரன் அனன்யாவை ஒரு முறை பார்த்துவிட்டு அவளது வயிற்றை பார்த்தான். பிறகு மேலும் முன்னோக்கி நகர்ந்து அவளது வயிற்றில் மெதுவாக கை வைத்து தன் குழந்தையை உணர முயற்சித்தவன் பிறகு எதையோ நினைத்துப் பார்த்து தனக்குள் சிரித்துக் கொண்டான். அவளின் வயிற்றை பார்த்தவன் சிறு தயக்கத்துடன், ஹலோ ஜூனியர் ருத்ரன், நான் தான் உன்னோட அப்பா ருத்ரன் என்று கூறினான். அவ்வளவுதான் அவனுக்கு குழந்தையிடம் பேசத் தெரியும். இன்று ருத்ரன் இதுவரை அவன் அனுபவிக்காத ஒரு பதட்டத்தை உணர்ந்தான். இது அவனுக்கு முற்றிலும் வித்தியாசமாக இருந்தது. ஏனெனில் தனக்கென்று ஒரு குழந்தை இருக்கிறது என்ற உணர்வு அவன் மனதில் ஒரு வெட்கத்தை ஏற்படுத்த ஆரம்பித்தது. அவன் தன் குழந்தையிடம் நிறைய பேச விரும்பினான். ஆனால் அவனது மகிழ்ச்சியை உணர்ச்சிகளினாலும் வார்த்தைகளினாலும் வெளிப்படுத்த முடியவில்லை. தன்னை நினைத்து சிரித்துக் கொண்டவன் அவன் நெற்றியில் அடித்துக்கொண்டு, ஜூனியர் ருத்ரனா என்று சொல்லி புன்னகைத்தான். ருத்ரனின் வாயிலிருந்து அவனையும் மீறி இந்த ஜூனியர் ருத்ரன் என்ற வார்த்தை வந்திருந்தது. ஏனெனில் தாத்தா முன்பெல்லாம் அவனிடம் திருமணம் மற்றும் குழந்தை பற்றி பேசும்போதெல்லாம் ஜூனியர் ருத்ரனை பார்க்கணும் என்று அடிக்கடி சொல்லுவார். ஆனால் ருத்ரன் அவர் சொன்ன அந்த வார்த்தையையோ இந்த விஷயத்தை பற்றியோ இதுவரை பெரிதாக கவனித்தது இல்லை. ஆனால் இன்று அந்த வார்த்தை அவனையும் மீறி வந்ததைக் கண்டு மிகவும் உணர்ச்சி வசப்பட்டான்.
இந்த உணர்வு உண்மையிலே அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. இன்று அந்த மகிழ்ச்சியை அப்படியே அவன் தக்க வைத்துக் கொள்ள விரும்பினான். இதனால் அனன்யாவின் வயிற்றில் கை வைத்தபடி படுக்கையில் தலை சாய்த்து அவளின் வயிற்றையே சில நொடிகள் பார்த்துக் கொண்டிருந்தான். அவளது வயிற்றை பார்க்கும்போது அவனையும் மீறி கண்ணீர் துளிகள் வெளிப்பட்டது. மேலும் இந்த உணர்வுடனே மெதுவாக கண்களை மூடி தூங்கிப் போனான். சேரில் உட்கார்ந்து தூங்குவது அசௌகரியமாக இருந்தாலும் நீண்ட நாட்களுக்குப் பிறகு இன்று அவனுக்கு மதுவின் உதவி இல்லாமல் நிம்மதியான தூக்கம் வந்தது. வெகு நாட்களுக்குப் பிறகு ருத்ரனின் நெருக்கம் அனன்யாவின் மனதிற்கும் ஆறுதலாக இருந்தது. இருவருமே தங்கள் அன்பின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தனர். அடுத்த நாள் காலை அனன்யா அம்மாவாகப் போகிறாள் என்ற செய்தியால் ருத்ரனின் வீடே மிகவும் பரபரப்பாக இருந்தது. எல்லாருடைய மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை. அனன்யாவை பார்க்க அனைவரும் ஆவலாக இருந்தனர். ஆனால் ருத்ரன் அனைவரையும் சிறிது காலம் காத்திருக்கச் சொல்லி கேட்டுக்கொண்டான். ஏனெனில் அனன்யாவிற்கு இப்போது உடல்நிலை சரியில்லை என்பதால் யாரும் அவளை தொந்தரவு செய்ய ருத்ரன் விரும்பவில்லை. இது அவளுக்கு மிகுந்த சங்கடத்தை ஏற்படுத்தும் என்றும் நினைத்தான். அதனாலேயே அனன்யாவின் நலனுக்காக அனைவரும் தங்கள் உணர்ச்சியை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்திக் கொண்டனர். ருத்ரன் வீட்டின் ஹாலில் ஆகாஷும் விஜயேந்திரரும் அமர்ந்திருந்தனர். அப்போது ஒரு வேலைக்காரன் கையில் டீயுடன் வந்து அவர்களுக்கு கொடுத்தான். விஜயேந்திரர் அவன் கையில் இருந்த டீ கப்பை ஒருமுறை பார்த்துவிட்டு அதை மறுத்தவர், ஏய், எனக்கு இந்த டீ காப்பியெல்லாம் வேணாம். எனக்கு காலையில இனிமே சர்க்கரை இல்லாத ஜூஸ் குடு. இனிமே என்னோட ஆரோக்கியத்தை நான் நல்லா பாத்துக்கணும். டாக்டர் சொன்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணணும். இனிமே என்னோட உடம்ப ஜாக்கிரதையா பாத்துக்கிறது உன்னோட வேலை, புரியுதா என்று கூறினார். அவர் சொன்னதை கேட்ட வேலைக்காரன் திகைப்புடன் தலையை ஆட்டினான். அவர் பக்கத்தில் இருந்த ஆகாஷ் டீயை வாங்கி அதை குடித்துக்கொண்டே ஆச்சரியத்துடன் தன் அப்பாவை பார்த்து, என்ன சொல்றீங்கப்பா, டீ வேணாமா? இன்னைக்கு அவன் உங்களுக்கு புடிச்ச மாதிரி சர்க்கரையோட தானே டீ கொண்டு வந்திருக்கான், அத போய் வேணான்னு சொல்றீங்க என்று கேட்டார். அதை கேட்டதும் கோபமாக முறைத்து பார்த்த விஜயேந்திரர், என்னோட ஹெல்த் தான் முக்கியம். எனக்கு இனிமே யாரும் இப்படி ஆரோக்கியம் இல்லாத சாப்பாட்டை கொடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன். இன்னையிலிருந்து டாக்டர் சொன்னபடிதான் நடந்துக்குவேன் என்று உறுதியுடன் கூறினார். உண்மையில் அவர் பேசுவதை கேட்க ஆகாஷுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் அவர்கள் எவ்வளவு எடுத்துச் சொல்லியும் விஜயேந்திரர் டீ காபியை விடுவதாக இல்லை. ஆனால் இன்று ஆரோக்கியமான உணவுதான் வேண்டும் என்று பேசுவது அதிர்ச்சியாக இருந்தது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை புரிந்த ஆகாஷ் தனக்குள் புன்னகைத்தார். எபிசோட் 154. தன் உடல்நிலையில் திடீரென அக்கறை காட்டும் விஜயேந்திரரை ஆச்சரியமாக பார்த்த ஆகாஷ், என்னப்பா திடீர்னு காப்பி டீ எல்லாம் வேணான்னு சொல்றீங்க? அது இல்லாம அந்த நாளே உங்களுக்கு தொடங்காது இல்லையா? இன்னைக்கு டீ வேற ரொம்ப அருமையா இருக்கு, அதுவும் நீங்க ஆசைப்படுற மாதிரி சக்கரை தூக்கலா என்று கேலி செய்ய விஜயேந்திரர் டீயை ஒரு முறை பார்த்துவிட்டு மறுப்பாக தலையசைத்தவர், இல்ல இல்ல, எனக்கு இந்த டீ எல்லாம் ஒன்னும் வேணாம், நான் ஆரோக்கியமானதை தான் சாப்பிட போறேன் என்று திட்டவட்டமாக சொல்லிவிட்டார். பிறகு ஆகாஷை கோபமாக முறைத்து பார்த்து, ஏய் ஆகாஷ், இனிமே நீயும் இந்த டீ காப்பி குடிக்கிறத நிறுத்திட்டு உடம்ப நல்லா பாத்துக்கோ. நாம நல்ல ஆரோக்கியமா இருந்தாதான் இந்த குடும்பமும் நல்லா இருக்கும் என்றார். பிறகு மிகுந்த உற்சாகத்துடன் தன் கையிலிருந்த வாக்கிங் ஸ்டிக்கை ஸ்டைலாக சுத்தி, என்னோட வாழ்க்கையில எஞ்சியிருந்த ஆசைய என்னோட பேத்தி அனன்யா நிறைவேத்திட்டா. இப்போ எனக்கு 50 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. இப்பவே என்னோட கொள்ளு பேரனோட ஓடி ஆடி விளையாடணும்னு போல ஆசையா இருக்கு என்று கூறினார். விஜயேந்திரர் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பதை பார்த்த ஆகாஷ் மிகவும் சந்தோஷப்பட்டு அவரை பார்த்தபடி, நல்லா உங்களை கவனிச்சுக்கோங்கப்பா, இப்போ உங்களை பார்த்தா 50 வயசு குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது என்றார். விஜயேந்திரர் இதை கேட்டு சிரித்துக்கொண்டே, ஆகாஷ், பின்ன என்ன, நான் ஒன்னும் உன்ன மாதிரி வயசான தாத்தா மாதிரியெல்லாம் இருக்க விரும்பல. என்னோட கொள்ளு பேரனுக்கோ பேத்திக்கோ நான் ஜாலியான ஆரோக்கியமான கொள்ளு தாத்தாவா இருக்க விரும்புறேன் என்று கூறினார். அப்போது ரோஹன் பின்னாலிருந்து குதித்து வந்து விஜயேந்திரர் அருகில் அமர்ந்து, I'm also young சித்தப்பா, ரொம்ப ஸ்ட்ராங் சித்தப்பா என்று சொல்லி தன் சட்டையின் ஸ்லீவை மடக்கி விட்டவன் தன் ஆம்சை காட்டினான். அப்போது விஜயேந்திரர், ஆமா ஆமா ஸ்ட்ராங் சித்தப்பா என்று சொல்லி மகிழ்ச்சியுடன் தலையசைக்க ஆகாஷும் இரண்டு குறும்புக்கார ஜோடியை பார்த்து தலையை ஆட்டினார். ரோஹன் மிகவும் உற்சாகமாக, தாத்தா, என்னால இனிமே வெயிட் பண்ண முடியாது. இப்பவே அண்ணன் கிட்ட சொல்லி அண்ணிய சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லுங்க. அப்போதான் நம்ம வீடு பழைய மாதிரி மாறும் என்று சொல்ல அவன் சொன்னதை கேட்டு அனைவரும் ஆமாம் என்று தலையசைத்தனர். மறுபுறம் மருத்துவமனையில் அனன்யா காலையில் எழுந்ததிலிருந்து ருத்ரனை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. மாலைக்குள் அனைத்து ட்ரீட்மெண்ட்டும் முடிந்தது. அதன் பிறகு சில டெஸ்ட் எடுக்கப்பட்டு இப்போதைக்கு அவள் சாதாரணமாக இருக்கிறாள், ஆனாலும் அவளை கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்று டாக்டர் கூறியிருந்தார். ருத்ரன் அதுவரையிலும் அவளுடனே சுற்றி சுற்றி வந்தான். டெஸ்ட் எடுக்கும் போதெல்லாம் அனன்யாவின் கையை பிடித்துக் கொண்டான். அதனாலே அனன்யாவுக்கும் நிறைய தைரியம் வந்தது. குறைந்தபட்சம் இந்த நேரத்திலாவது ருத்ரன் தன்னோடு இருக்கிறானே என்ற மகிழ்ச்சி அவள் மனதில் இருந்தது. ஆனாலும் அவன் மேலிருந்த கோபம் நீங்கவில்லை. அனைத்து டெஸ்ட் மற்றும் ட்ரீட்மெண்ட் முடித்த பிறகு அனன்யா அமைதியாக படுக்கையில் படுத்திருந்தாள். அப்போது ருத்ரன் கதவை திறந்து உள்ளே வந்து அவளை அழைக்க அனன்யா அவனை கண்டுகொள்ளாமல் இருந்தாள். அனன்யா ஏதாவது சாப்பிட்டால் அவளுடைய மனநிலை கொஞ்சம் சரியாகும் என்று நினைத்து ருத்ரன் அவளுக்காக ஃப்ரெஷ் ஜூஸ் கொண்டு வந்திருந்தான். ஜூஸ் கிளாஸை எடுத்து வந்து டேபிளில் வைத்துவிட்டு அனன்யாவை பார்த்தவன், இந்த ஜூஸ குடி, உனக்கு ரொம்ப நல்லதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு என்றான். அவன் சொன்னதை கேட்ட பிறகும் அவனை புறக்கணித்த அனன்யா, எனக்கு எதுவும் வேணாம், நான் வீட்டுக்கு போகணும் என்றாள். அதை கேட்ட ருத்ரன் ஒரு கணம் அவளின் முகத்தை பார்த்தான். அவளுடைய இந்த சோகமான முகம் அவனுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. அதனால் அவள் அருகில் அமர்ந்தவன், சரி போலாம், ஆனா முதல்ல இதை குடிச்சு முடி என்று சொன்னான். ருத்ரன் இவ்வளவு எளிதாக தான் சொன்னதற்கு ஒப்புக்கொண்டதும் ஆச்சரியப்பட்டு போனவள் அவனிடம், நான் சொல்றது புரிஞ்சுதா? நான் எங்க வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன், உங்க வீடு இல்ல என்றாள். இதை கேட்ட ருத்ரன் மெல்லிய புன்னகையுடன் டேபிளில் இருந்த ஜூஸை அவள் கையில் கொடுத்துவிட்டு, எனக்கு தெரியும், கவலைப்படாத, என் வீட்டுக்கு போக போறதில்ல, உங்க அப்பா வீட்டுக்கு தான் போறோம்னு சொன்னேன் என்று சொன்னான். முதலில் அனன்யா அவன் சொன்னதை கேட்டு மிகவும் அதிர்ச்சியடைந்தாள். ஏனெனில் ருத்ரன் தன்னை இவ்வளவு எளிதாக இப்படி அனுமதிப்பான் என்று அவள் நினைக்கவில்லை. பிறகு வார்த்தையின் அர்த்தத்தை கவனித்தவள், ஒரு நிமிஷம், இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? நாம போறோமா என்று திகைப்புடன் கேட்டாள். அனன்யா அவனிடம் கேள்வி கேட்க ருத்ரன் அவளுக்கு ஜூஸை வாய்க்கு அருகில் கொண்டு வந்து சாப்பிடும்படி சைகை காட்டினான். அனன்யா முதலில் மறுத்தாலும் ருத்ரனிடமிருந்து தன் கேள்விக்கான பதிலை பெற எரிச்சலுடன் ஜூஸை ஒரு வாய் குடித்தவள், இப்ப சொல்லுங்க, நாம எங்க போறோம் என்று கேட்க ருத்ரன் மீண்டும் அவளுக்கு ஜூஸை கொடுத்து, இப்ப நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் நடக்கும், இப்போ உனக்கு சந்தோஷமா என்று கூறினான். அதை கேட்ட அனன்யா கோபமாக அவனை பார்த்து, இல்ல, அப்படி இல்ல, இப்போதான் நாம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க தான் என்ன டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட வச்சீங்க என்று சொன்னாள். ருத்ரன் அவள் சொல்வதை கேட்டு லேசாக புன்னகைத்து விட்டு அவள் கண்களை பார்த்து, ஏ பொண்டாட்டி, நீ ரொம்ப அப்பாவியா இல்ல என் முன்னாடி அப்பாவியா நடிக்கிறியா? இந்த டிவோர்ஸ் பேப்பர் லீகலா இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும், அப்புறம் எப்படி நம்ம உறவு உடையும்? நீ இன்னமும் மிஸ்ஸஸ் ருத்ரன் தான். உண்மைதான், நான் உன் மேல கோவப்பட்டேன், ஆனா உன்னோடான உறவை முறிச்சுக்க நான் என்ன முட்டாளா என்று கேட்டான். அவன் சொன்னதை கேட்டதும் அனன்யாவின் முகம் மலர்ந்தது. இதுதான் உண்மை. தனக்கும் அனன்யாவுக்குமான உறவை ஒரு துண்டு காகிதத்தால் உடைக்க முடியாது என்பது அனன்யாவுக்கும் தெரியும். அவள் இதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்க ருத்ரன் இதை சாதகமாக பயன்படுத்தி அவளை ஜூஸ் குடிக்க வைத்துக் கொண்டிருந்தான். அனன்யா இதை கவனிக்கவில்லை. ஏனெனில் அவள் தன் சிந்தனையில் மூழ்கியிருந்தாள். ஜூஸ் முழுவதையும் அவள் குடித்து முடிக்க ருத்ரன் புன்னகையுடன் எழுந்து நின்றான். அப்போது அனன்யா தன் சுய நினைவுக்கு திரும்பி, என்ன நடந்தாலும் நான் உங்க வீட்டுக்கு திரும்பி வர மாட்டேன் என்று திட்டவட்டமாக சொல்ல ருத்ரன் அவள் சொன்னதை கேட்டு எதையோ யோசிப்பவன் போல சில நொடிகள் மேலே பார்த்தான். பிறகு அவள் முகத்திற்கு அருகில் தன் முகத்தை கொண்டு வந்து, நான் உன்ன எங்க பாய்ஸ் மேன்ஷனுக்கு கூட்டிட்டு போறனா இல்லையான்னு பாரு என்று சொல்ல, அதை கேட்டு தன் புருவங்கள் இரண்டையும் சுருக்கிய அனன்யா, நான் உங்களோட எங்கேயும் வரமாட்டேன் என்று சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்த ருத்ரன் அவள் மூக்கை தன் மூக்கால் லேசாக உரசி, சரி நான் உன்னோட வரேன், இதுதான் உன் விருப்பம்னா எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல. கல்யாணம் முடிஞ்சு இவ்ளோ நாள் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு இப்போதான் மாமியார் வீட்டுக்கு போகிற பாக்கியம் கிடைச்சிருக்கு, அதனால அதையும் அனுபவிச்சு பார்க்கலாமே. அது மட்டும் இல்லாம மருமகனுக்கு மாமியார் வீட்ல நிறைய கவனிப்பு இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், நானும் அதை அனுபவிக்க வேணாமா என்று சொல்லி கண்ணடித்தான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டு அவனையே கண்ணிமைக்காமல் பார்க்க, அதே நேரம் ருத்ரன் அவளிடம் தன் விருப்பங்களைச் சொல்லிக் கொண்டிருந்தான். ருத்ரன் முழுவதுமாக சொல்லி முடித்ததும் இனி என்ன நடக்கும் என்று நினைத்து மனதிற்குள் பெருமூச்சு விட்டாள் அனன்யா. ஏனெனில் ருத்ரன் தன்னுடன் வருவதாக முடிவு செய்துவிட்டான். இனி அவனுடைய கலாட்டாவை தன் குடும்பம் எப்படி தாங்கப் போகிறது என்று மனதிற்குள் நொந்து கொண்டாள். அனன்யாவிற்கு முறையான ட்ரீட்மெண்ட் மற்றும் டெஸ்ட் அனைத்தும் இந்த 2 நாட்கள் நடைபெற்றது.
அனன்யா இந்த நேரத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் மேம்பட்டிருந்தாள். மேலும் குழந்தை நன்றாக இருந்தது. ஆனால் டாக்டர் அவர்களிடம் குழந்தையின் அசைவுக்கு இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும் என்றார். டாக்டர் சொன்னதை கேட்டதும் அனன்யாவும் ருத்ரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். குழந்தையின் முதல் அசைவு தங்கள் உறவின் அனைத்து துயரங்களையும் துடைத்துவிடும் என்ற நம்பிக்கை இருவரின் மனதிலும் இருந்தது. ருத்ரன் அனன்யாவை ஹாஸ்பிட்டலிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்துவிட்டு கிளம்பும் போது டாக்டர் அனன்யாவை எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்குமாறு ருத்ரனிடம் அறிவுறுத்தியிருந்தார். அனன்யா கொஞ்சம் மகிழ்ச்சியாகவும் கவலையாகவும் இருந்தாள். ஏனெனில் ஒரு சில நிமிடங்கள் வரும் மருமகனை பார்த்தே அதிர்ச்சியும் கவலையும் அடையும் தங்கள் பெற்றோருக்கு இப்போது ருத்ரன் தன்னுடன் வருவதை பார்த்து என்ன நடக்கும் என்று யோசித்தாள். தன் பெற்றோருக்கும் ருத்ரனுக்குமான வாழ்க்கை முறை மிகவும் வித்தியாசமானது என்பதை அனன்யா அறிந்திருந்தாள். மேலும் ருத்ரன் தன் சிறிய வீட்டின் சூழலுக்கு மிகவும் சிரமப்படுவான் என்றும், ஒருவேளை ருத்ரனின் வருகையால் தன் பெற்றோர்கள் ஏதேனும் பிரச்சனையை சந்திக்க நேரலாம் என்றும் கவலையடைந்தாள். அவளுக்கு யாரையும் தொந்தரவு செய்ய விருப்பமில்லை. ஆனால் ருத்ரனின் பிடிவாதத்திற்கு முன்னால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. மேலும் அவளால் அவனை மன்னித்து அவன் வீட்டிற்கும் செல்லவும் முடியவில்லை. இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் முற்றிலும் குழப்பமடைந்தாள். இதையெல்லாம் நினைத்துக் கொண்டே தன் வார்டின் அறையில் தலையை பிடித்துக்கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்போது ருத்ரன் அறைக்குள் வந்தான். அனன்யாவை இப்படி பார்த்ததும் தன் நெற்றியை தேய்த்துக் கொண்டு கவலையுடன், என்னாச்சு பொண்டாட்டி, உடம்புக்கு ஒன்னும் இல்லையே, கொஞ்சம் வெயிட் பண்ணு, டாக்டரை வர சொல்றேன் என்று சொன்னான். அனன்யா அவன் சொன்னதை கேட்டு மனதிற்குள் பெருமூச்சு விட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தவள், கடவுளே, கஷ்டம் கொடுப்பவனுக்கே என் மேல எவ்ளோ அக்கறை பாத்தியா, ஆ உன்னா உடனே டாக்டரை வர சொல்லிடுறாரு. இங்க நான் கொஞ்சம் தும்முனா கூட உடனே ஒரு டாக்டர் டீம் என் முன்னாடி வந்து நிக்குது. அட கடவுளே, அடுத்து என்ன நடக்கும்னு தெரியலையே என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டாள். அனன்யாவின் முகபாவனையில் ஒரு மாற்றம் தெரிவதைக் கண்டு புருவத்தை சுருக்கி அவளை பார்த்த ருத்ரன், என்ன யோசிக்கிற பொண்டாட்டி என்று கேட்டான். அனன்யா அவனை மீண்டும் பார்த்து பெருமூச்சு விட்டவள் பிறகு படுக்கையிலிருந்து மெதுவாக இறங்க முற்பட ருத்ரன் அவளுக்கு உதவி செய்து கொண்டே, இப்ப யோசிச்சு என்ன பயன், உன்னோட விருப்பம் போல செய்றோம், அதனால வா போலாம் என்று சொல்லி அவளை மெதுவாக கையில் தூக்கிக் கொண்டான். அனன்யா உடனே பயத்தில் அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு, என்ன ருத்ரன் செய்றீங்க, என்னை இறக்கி விடுங்க, என்னால தனியா நடக்க முடியும், நான் ஒன்னும் எப்பவுமே தூக்கிட்டு போற அளவுக்கு குழந்தை இல்ல, கீழே இறக்கி விடுங்க என்றாள். அனன்யா இவ்வளவு சொல்லியும் எதையும் காதில் வாங்காமல் நடந்து கொண்டிருந்த ருத்ரன் அவளின் கடைசி வார்த்தையை கேட்ட பிறகு அன்பாக அவளை ஒரு பார்வை பார்த்து, ஏ பொண்டாட்டி, முன்னாடி எப்படியோ தெரியாது, ஆனா நீ இப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு அம்மாவாக போற, அதனால இப்பவே குழந்தைய எப்படி தூக்குறதுன்னு நான் ட்ரெயின் ஆகுறேன், உன்னால முடியலன்னா நான் தானே என் குழந்தைய பாத்துக்கணும் என்று சொல்லிக்கொண்டே அறையை விட்டு வெளியே வந்தான். ருத்ரன் பேசுவதை கேட்ட அனன்யா, இவரோட இனி பேசி ஜெயிக்க முடியாது, ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அதத்தான் எல்லாரும் செய்யணும்னு எப்பவும் ஒரு பிடிவாதம் என்று தன் மனதிற்குள் நினைத்து புலம்பிக் கொண்டாள். ருத்ரன் அனன்யாவுடன் வெளியே வந்ததும் அனன்யாவின் கண்கள் சோகமானது. ஏனெனில் அங்கு ருத்ரனுக்காக அவனது பாடிகார்ட்ஸுடன் பல கார்கள் இருந்தன. ஜெகனும் அங்கு இருந்தான். ருத்ரனை பார்த்ததும் பணிவுடன் காரின் கதவை திறந்துவிட ருத்ரன் அனன்யாவை காரில் உட்கார வைத்து அவனும் அவள் அருகில் உட்கார்ந்தான். காரில் அமர்ந்ததும் அனன்யா வேகமாக சுற்றுமுற்றும் திரும்பி பார்த்துவிட்டு ருத்ரனிடம் குரலை உயர்த்தி, என்ன இதெல்லாம் என்று கேட்டாள். தன் போனை பார்த்து கொண்டிருந்த ருத்ரன் அனன்யாவின் குரல் கேட்டுவிட்டு அவளது முகபாவத்தைக் கண்டு சுற்றுமுற்றும் பார்த்தவன் அலட்சியமான புன்னகையுடன், என்னோட ஆளுங்க என்றான். அவன் சொன்னதை கேட்ட அனன்யா கோபத்துடன் அவனது போனை பிடுங்க அதை பார்த்த ருத்ரன் புருவங்களைச் சுருக்கி, என்ன சேர என்று கேட்டு அவளை நெருங்கினான். அனன்யாவின் முகத்தை தொட்ட ருத்ரனின் சூடான மூச்சுக்காற்று அவளை உள்ளிருந்து கட்டுப்படுத்த முடியாமல் செய்தது. அவனுடைய கண்களும் உதடுகளும் அவளை பைத்தியமாக வைத்தது. அவளது இதயம் தன் கட்டுப்பாட்டில் இல்லாதது போலிருந்தது. இதையெல்லாம் உணர்ந்த அனன்யா வேகமாக தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு ருத்ரனை அவளிடமிருந்து தள்ளிவிட்டு, என்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க என்று சொல்லிவிட்டு தன் முகத்தை திருப்பிக் கொண்டு நெஞ்சில் கை வைத்து தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முயன்றாள். அவளது நிலையை பார்த்த ருத்ரன் லேசான புன்னகையுடன், எவ்வளோ நேரம் என்று கேட்க அவனது வார்த்தைகளையும் செயலையும் கண்டு எரிச்சலடைந்தாள் அனன்யா. அப்போது ஜெகன் காரில் அமர்ந்து, போலாமா என்று கேட்க ருத்ரன் அவனிடம் ஏதோ சொல்ல வர அனன்யா எதையோ யோசித்து வேகமாக அவனை தடுத்து, இல்ல வெயிட் பண்ணு என்றாள். அவள் சொன்னதை கேட்ட ருத்ரன் குழப்பமாக அனன்யாவை பார்த்தான். அனன்யா தீவிரமான முகபாவத்துடன் சுற்றுமுற்றும் பார்த்து, அவங்க எல்லாரும் நம்ம கூட வரமாட்டாங்கன்னு சொன்னா நாம போலாம் என்று சொல்ல அதை கேட்டு ருத்ரனும் ஜெகனும் குழப்பத்துடன் அவளை பார்த்தனர். பிறகு ருத்ரன் அனன்யாவை பார்த்து, ஆனா ஏன் என்று கேட்க உடனே அனன்யா, அது என்னோட வீடு, ஏதோ தீவிரவாதியோட இடம் இல்ல, நீங்க வரணும்னா சாதாரண ஆளா வாங்க, இல்லனா என்னோட வரவேண்டிய அவசியம் இல்ல என்று சொல்லிவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். ருத்ரன் அவள் சொல்வதை கேட்டு கவனமாக யோசிக்க ஆரம்பித்தான். பிறகு தன்னை பார்த்து ஒரு சாதாரண மனிதனாக மாறுவது என்றால் என்ன என்று மனதில் நினைத்துக் கொண்டவன், அப்போ நான் சாதாரண ஆள் இல்லையா? அப்படி இல்லனா நான் எப்படி சாதாரண ஆளா இருக்கணும் என்று யோசிக்க ஆரம்பித்தான். அனன்யாவின் வீடு. ருத்ரன் வீட்டு வாசலில் அனன்யாவுடன் நிற்க கிச்சனிலிருந்து ஜன்னல் வழியாக இருவரையும் கண்ட கோமதி அதிர்ச்சியுடன் வெளியே வந்து, எப்ப வந்தீங்க என்றார். கோமதியின் குரல் கேட்டு கேசவனும் வெளியே வர இருவரையும் ஒன்றாக பார்த்து திகைத்துப் போனார். ருத்ரன் தன்னை தூக்கி பிடித்திருந்ததால் அனன்யா தன் பெற்றோருக்கு முன்னால் மிகவும் சங்கடமாக உணர்ந்தாள். கீழே இறக்கச் சொல்லி பலமுறை கேட்டும் ருத்ரன் கேட்கவில்லை. கோமதி அவர்களிடம் வந்து, வாங்க தம்பி, ஏன் இங்கே நிக்கிறீங்க, உள்ள வாங்க என்று ருத்ரனை மிகவும் மரியாதையுடன் அழைத்தார். உடனே ருத்ரன் புன்னகையுடன் தலையசைத்து அனன்யாவை தூக்கிக் கொண்டே வீட்டின் உள்ளே வந்து மிகவும் ஜாக்கிரதையாக அவளை சோபாவில் உட்கார வைத்தான். கோமதி வேகமாக ஒரு கிளாஸ் தண்ணீரை கொண்டு வந்து ருத்ரனிடம் கொடுத்துவிட்டு அவனையும் உட்காரச் சொன்னார். பிறகு கவலையான முகபாவனையுடன் தன் மகளின் அருகில் அமர்ந்தவர் அவள் கண்களை பார்த்து, எப்படி இருக்கா அனன்யா? அதாவது உன்னோட உடம்பு இப்போ நல்லா இருக்குல்ல? அப்புறம் என்று சொல்ல வந்த வார்த்தையை முழுமையாக சொல்ல முடியாமல் தவித்தார். தன் அம்மா என்ன நினைக்கிறார் என்பதை புரிந்து கொண்ட அனன்யா அவரின் கையை பிடித்து புன்னகையுடன், ஆமாம்மா, எல்லாமே நல்லா இருக்கு. நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். உங்க பேரனும் நல்லா இருக்கான். நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் வரோம். இப்ப எல்லாமே சரியாயிடுச்சு. கவலைப்பட ஒண்ணுமில்லன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாள் மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மத்தபடி கவலைப்பட ஒண்ணுமில்ல என்று சொல்லி அவர் மடியில் தலை சாய்க்க கோமதி அவள் நெற்றியில் ஆறுதலாக தடவி கொடுத்து, எப்படிம்மா கவலைப்படாம இருக்க முடியும்? நான் உன்னோட அம்மா தானே. ஆனா எங்களுக்கு இப்போ கவலை இல்ல. ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற ட்ரீட்மெண்ட் பத்தி மருமகன் சொன்னதும் தான் எங்களுக்கு நிம்மதியாச்சு என்று கூறினார். அதை கேட்ட அனன்யா கோமதியின் மடியிலிருந்து எழுந்து ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தாள். பிறகு குழப்பமான முகபாவனையுடன் ருத்ரனை திரும்பிப் பார்த்தாள்.
இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.